It's about cinema எந்த எப்படியான விஷயம் பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, Bigg Boss Season 9ஓட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செம்ம ஷாக்கிங்கான ஒரு விஷயம். எனக்கு தெரிஞ்சு கம்ருதீன்கெல்லாம் வந்து ரெட் கார்டு இல்லைனா ஏதாவது ஒரு கார்டு கொடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து தோணுது. ஏன்னா வந்து பயங்கரமான வார்த்தைகளை வந்து விடுறாரு. ஸோ அவருக்கு வந்து அந்த கண்ட்ரோல் அப்படிங்கிறதே வந்து இல்லாமல் இருக்குது. ஸோ லைட்டாக ட்ரிகர் பண்ணால் கூட வார்த்தையை வந்து தெளிச்சு விட்டுறாரு. ஸோ இப்போ தான் வந்து ரெண்டு பேரும் வாட்டர்மெலன் ஸ்டாரும் அவரும் வந்து சண்டையை போட்டாங்க. இப்போ அந்த சண்டை கொஞ்ச நேரத்துக்கு முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் வெளியே கியூசி பண்ண போயிட்டார். அங்கே போயிட்டு இவர் திரும்பவும் வந்து போய் பேசிகிட்டு இருக்கும்போது அவர் வந்து செமையாக கடுப்பாக ஏய் போடா அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆக, அதுக்கப்புறமா வந்து வாடா போடான்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க மாற்றி மாற்றி. அதுக்கப்புறம் அவர் வந்து பார்த்திங்கன்னா Kamrudin வந்து பொம்பளை பொறுக்கி பொம்பளை பொறுக்கி பொம்பளை பொறுக்கி அப்படின்னு சொல்லி அத்தனை டைம் ஒரு எனக்கு தெரிஞ்சு எப்படியும் ஒரு 20-30 டைம் சொல்லியிருப்பார். விடாமல் வந்து அவரை வந்து சொல்லிக்கிட்டே இருக்க, நீ தான் எல்லாரும் போயிட்டு பொம்பளை பொறுக்கி அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்தது பார்க்க முடிஞ்சது. Diwagar ஐ எல்லாருமே அங்கே இருக்காங்க, தடுக்க பார்க்குறாங்க. பட் அவரை கண்ட்ரோலே வந்து பண்ண முடியல. அதுக்கப்புறம் இவர் வந்துட்டு உன் வளர்ப்பு சரியில்லை, நீ வளர்ந்த விதம் சரியில்லை, உங்கள் அப்பா வளர்த்தாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க மாற்றி மாற்றி. ஸோ அதுக்கப்புறமா வந்து நீ வெளியே இருக்கும்போது ஒரு விஷயம் பண்ணலை, ஒரு பொண்ணு கூட டேட்டிங் போயிட்டு வந்து ஒரு ஸ்டோரி போட்டிருந்தல, அப்பயும் உன் தராதரம் தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல அவருக்கு செம ஷாக் ஆகிடுச்சு. யாரை சொல்கிற நீ, என்ன ஒரு பொண்ணை வந்து நீ இப்படி பேசினவன் தானே நீ எல்லார் முன்னாடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து Diwagar சொல்ல அது இன்னும் அவருக்கு வந்து ட்ரிகர் ஆகி திரும்பவும் பொம்பளை பொறுக்கி அதையே சொல்லிக்கிட்டே இருந்தார். அதுக்கப்புறமா வந்து டேட்டிங் போயிட்டு வந்த அந்த ஒரு மேட்டர் வந்து ஏதோ ஸ்டோரி வச்சுருப்பார் போல், அது இவர் வச்சாரா இல்லை வேறு யாரோ வச்சது இவர் வச்சாருன்னு நினச்சிட்டு சொல்கிறாரான்னு தெரியல. Kamrudin இருந்துட்டு யோ நீ வேறு யாரோ வச்சதை வச்சுட்டு என்ன சொல்லிக்கிட்டு இருக்க, அவ்வளோதான் உனக்கு மரியாதை அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி திட்டிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் திடீர்னு கொஞ்ச நேரத்தில் நல்லா சைலண்ட் ஆகிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து போய்கிட்டு இருக்கு. என்ன அப்படிங்கிறது தெரியல. பட் இன்றைக்கி காலையில் நடந்த விஷயம், இப்போது வார்த்தைகள் விடுறது, இது எல்லாமே வந்து இந்த சீசனில் தான் வந்து ரொம்ப மோசமாக வந்து போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா Bigg Boss அப்டேட் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.